Hello friends, welcome to Selvi Samayal channel. இந்த மாதிரி பல விதமான காய் இதில் இருக்குது. இதை எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு காரசாரமாக ஒரு குழம்பு வச்சிடலாம். தோட்டத்தில் பூத்த பூவும் காயும் அப்படின்னு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பாருங்கள். இந்த கொத்தவரங்காய், தட்டைக்காய், வெண்டைக்காய், இது நாட்டு வெண்டைக்காய், கத்திரிக்காய், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பறித்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் கழுவி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணிக்கலாம். காய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். கத்திரிக்காயை தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ தேவையான எண்ணெயை நான் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாக கடுகு உளுந்து போடுறேன். கடுகு உளுந்து போட்டோன்னே நல்லா பொரியுது. ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயமும் நல்லா பொரியட்டும். அதுவும் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நல்லா ஒரு கைப்படி வெங்காயத்தை சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதமாக வந்த உடனே தக்காளி நான் ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கின பின்னாடி கட் பண்ணி வச்சிருக்கிற காயெல்லாம் இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காயை இதில் போடுறேன். இந்த காய் வதங்கிறதுக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். எல்லாம் நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் ஆன உடனே அப்படியே திறந்து பார்க்குறேன். இப்போ இதில் வந்து அந்த வெண்டைக்காய் வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படியே லைட்டாக கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த தோலெல்லாம் ப நல்லா அழுத்தி இது பண்ணாத, இல்லைன்னா கசப்பு தன்மை இருக்கும். கொஞ்சமாக லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நல்லா பெரட்டி விடலாம்.
மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு கால் பாகம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்க்குறேன். இது வந்து நல்ல காரம், அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே போல் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இதை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா அப்படியே வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசமும் போயிடும். இந்த எண்ணெயிலேயே வதக்கும் பொழுது நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். பச்சை வாசம்லாம் போய் நல்லா அந்த மிளகாய் தூளெல்லாம் பிரட்டி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்கள் திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை ஊ விட்டுக்கங்க. இப்பயே பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. ஏற்கனவே வதங்கும் பொழுது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நான் இப்போ குடிச்சு பார்த்துட்டேன், கொஞ்சம் உரைச்சிச்சு. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் சேர்க்குறேன். மூடி போட்டு வச்சிடலாம். காய் வேகட்டும். மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். காய் வெந்த பின்னாடி நான் வந்து புளி கரைசல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி இதை வந்து கொஞ்சமாக விட்டுக்கலாம். தேவையானவங்க புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு மூணு முந்திரி பருப்பும் கர நல்லா மிக்சியில் அரைச்சி நைஸாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு சில்லு நல்லா பெருசாக நான் அரைச்சேன்.
நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா எல்லாம் கொதிஞ்சு காய்களும் வந்து நல்லா கமகம வாசனை அப்படி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை அப்படியே போட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். சூடாக சாப்பாடு அதுக்கு நல்ல இந்த குழம்ப அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் விட்டுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் நெய் விட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பும் பாருங்கள், எந்த வழுவழுப்பும் இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா இப்படி போட்டு வச்சாங்களே வழுவழுப்பாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். பாருங்கள், குழம்பும் நல்லா வழுவழுப்பாக இல்லை. நல்லா சாப்பிட்டும் பார்த்தேங்க. புளிப்பு காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக, உப்பு எல்லாம் நல்லா கரெக்டாக இருந்துச்சு. நல்லா சுருக்குன்னு நாக்குக்கு அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.